ஹலோ மக்களே, welcome to vadapoche YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்மளோட சேனலில் வீடியோ போடலை, வீடியோ எடுக்கவும் டைம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எப்படியாவது எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம வெளியே போகலான்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டேன். நான் ரொம்ப நாளாக பைக் போகாமல் வீட்டிலேயே இருந்தேன். ஸோ இன்றைக்கி வெளியே போயிடலாம், ஏதாவது வீடியோ கண்டென்ட்டு கிடைக்குமான்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாகவே சரியான மழை. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள், சரியா? நல்ல மழைங்க, சரியான மழை. இதில் இன்னொன்று என்னென்னா, இனிமேல் உடம்பு வேறு சரியில்லைங்களா, அது வேறு ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் என்னால் கண்டினியூவாக உங்களுக்கு வந்து வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் வர நாட்கள் எல்லாத்துலேயும் டெய்லியும் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம் வீடியோ. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? வீடியோ பார்த்துட்ருக்கோம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னாலும் தெரியவும் மாட்டேங்குது. ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதுரையில் இப்போ நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா 4:30, சரியா? இப்போ வந்து நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடுவோம். பெட்ரோல் சுத்தமாக இல்லை, அதனால் நம்ம பக்கத்தில் இருக்க இந்தியன் ஆயிலில் போய் ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வரலாம். நம்ம வீடியோவில் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக போடலான்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்ன மாதிரி வந்து கண்டென்ட்டு போடலான்றதை நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி சேலஞ்ச் வீடியோ அது இதுன்னு எதுனாலும் போடுங்க. இதுதான் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நம்ம மதுரையில் திறந்தாங்களா இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாள் இதுக்குள்ளே போய் ஏதாவது விலாக் எடுத்து போடுறேன், சரியா? அதே மாதிரி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலோட லிங்க் சென்ட் பண்ணதுமே லைக் வந்து நீங்கள் இன்பாக்ஸில் கொடுக்குறீங்க. தயவு செஞ்சு அந்த லைக் உள்ளே போய் பார்த்து எனக்கு ஃபுல்லாக எனக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக கொடுங்க. இங்கே மலையை பாருங்கள், எப்படி தண்ணி கிடக்கும் பாருங்கள். ஐயர் பங்களாவில் சரியான மழைங்க. அப்படியே பாருங்கள் பாலத்தில். ஆனால் இந்த பாலம் மேலே இருக்குது, அது எப்படி கீழே தண்ணி இவ்வளோ தண்ணி வந்துச்சுன்னு தெரில. பாவம் ஒரு ஸ்கூல் பையன்லாம் பாவம் ரொம்ப யாரும் சவதி அடிச்சிருவாங்கன்ட்டு பயந்துக்கிட்டே போகிறேன். அந்த பையன் பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியை விட்டு கிராஸ் ஆகி வெளியாகிட்டோம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போயிடுவோம், எங்கிட்டுமே வளையாமன்னு சொல்லி எடுத்த முடிவு தான் அலங்காநல்லூர். அலங்காநல்லூர் வந்து ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸ், எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அலங்காநல்லூர் வந்து இத்தனை வருஷம் மதுரையில் நானும் இருக்கேன், ஒரு நாள் கூட அலங்காநல்லூர் சைடு நான் போனது கிடையாது. சரி, அலங்காநல்லூரில் அப்படி என்ன தாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊர் பக்கம் வண்டி எடுத்துட்டேன்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த அந்த உள்ளே என்ட்ரு ஆனதுமே சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆக ஆரம்பிச்சு. ஏன்னா பயங்கர குளிர், சரியான குளிர் பார்த்துக்கோங்க. எனக்கு உள்ளே என்ட்ரு ஆக ஆக ஏதோ நான் வந்து மூணாறுக்குள்ளே வண்டியை விட்டுட்டே போல் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர குளிர், பயங்கரமாக ஒரு அது ஒரு மலை, குட்டி குட்டி மலையாக விழுந்துட்டே இருந்துச்சா.
சில்லு சில்லுன்னு நல்லா ஜாலியாக ரைடு.
அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு கிளைமேட், சூப்பராக இருந்துச்சுங்க.
நானும் என் பையனும் நல்லா என்ஜாய் பண்ணோம். பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்களேன், பச்சை பசையாக இருந்தால் இருக்கும். நம்மளுக்கு மனசு சரியில்லைனாலும் சரி, நம்ம சேடாக இருந்தாலும் சரி, நம்ம லாங்காக எங்கேயாவது நமக்கு பிடிச்ச பைக் எடுத்துகிட்டு போனோம்னாலே அதோட ஒரு பீஸான ஒரு மூமெண்ட் எதுவுமே இருக்காது. அது மாதிரி தான் நான் திடீர்னு மைண்ட் சரியில்லை, மனசு சரியில்லை அப்படின்னா ரொம்ப லாங்காக போய்டுவேன். என் பைக் எங்கே வரைக்கும் போதோ அங்கே வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுவேன். இங்கே பாருங்களேன், இந்த ஏரியாவை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ அப்பா, இங்கேலாம் அந்த ஷூட்டிங் எடுத்துக்கலாம், லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் மவுண்டனு. என்னங்க வாழ்க்கை, எல்லா வாழ்க்கையும் வில்லேஜில் தாங்க இருக்குது. சிட்டியில் போய் இருந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை, ஒரே கார் சவுண்டு, வண்டி சவுண்டு இதான் ஓடிக்கிட்டு இருக்குது. வில்லேஜ் லைஃப் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம அலங்காநல்லூர் வந்து ரீச் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே நான் வந்து அலங்காநல்லூருக்குள்ளே வரப்போகும்போது என் பையனுக்கு செட் ஆனது வந்து அந்த ஜல்லிக்கட்டு. நீங்கள் யாராவது ஜல்லிக்கட்டை வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது வரைக்கும் பார்த்ததில்ல. ஸோ ஊருக்குள்ளே வந்திருக்கோம், எப்படியாவது பார்த்துலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம், பார்த்தேன்னா ஒரு கண்டிப்பாக அந்த வீடியோவில் வரும், பாருங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக. என்னென்னா பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் வந்து பார்த்தாச்சு. அலங்காநல்லூரை பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்தில் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதே வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பியாச்சு.
அலங்காநல்லூரில் பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் தான் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். சின்ன பசங்க எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் உள்ளே இறங்கலான்னு பார்த்தோம். பட் நம்ம வந்து இந்த ஊருக்கு புதுசுன்றதுனால சரி வேண்டாம், நம்மளுடைய வாலை சுருட்டி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீடியோ மட்டும் கேப்ச் பண்ணிவிட்டு அதோட அந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த நம்ம அலங்காநல்லூரில் போகிற வழியிலேயே இருக்குதுங்க. போகிற வழி ஃபுல்லாமே இந்த இது இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா?
பசங்களுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க போல், அதனால் வந்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க தண்ணியில் குளிச்சுட்டு. ஸோ நாங்களும் இங்கேருந்து எட்டி பார்த்தோம். பார்த்தோன்னா பார்க்கவே பயமாக இருந்துச்சு. ஆனால் குளிக்கணும்னு ஒரு பயங்கர ஆசையாக இருந்துச்சு. சரி பசங்க விளாட்றத வேடிக்கை பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு அதோட நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
மதுரையில் வந்து செம்ம ஸ்பாட்டுன்னு சொன்னோம்னா நம்ம அலங்காநல்லூர் தான்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க, சரி போகலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி இன்றைக்கி தான் நான் போயிருக்கேன். ஸோ நிறையா பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு எல்லாமே பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், ஓகேவா?
ஃபைனலி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. நிறையா வந்து காட்டலாம்னு ஐடியா பண்ணிதான், பட் மழை ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் வந்து வீட்டுக்குள்ளே போகணும் சீக்கிரமா.
ஸோ இந்த வீடியோ வந்து மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நான் வந்து இன்னும் வந்து அப்லோட் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து சேலஞ்ச் வீடியோ கேட்குறீங்க. ஸோ நான் என்ன மாதிரி சேலஞ்ச் பண்ணுறது, என்ன மாதிரி சேலஞ்ச் பண்ண நல்லா இருக்கும்ன்றதை நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. ஓகே, பாய் பாய் சொல்லு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.